உழைக்கும் காலத்தில் சோம்பேறியாக இருந்துவிட்டு அறுவடை காலத்தில் அறிவாளியுடன் சென்றால் பயனில்லை. உரிய நேரத்தில் உரிய செயலை செய்தால் உலகை வெல்லலாம் என்பது உறுதி. உங்கள் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீங்கள் செய்யும் செயல்களில் இருந்துதான் பிறக்கிறது. எனவே உங்கள் எண்ணங்களும் செயல்களும் தூய்மையானதா என பரிசோதித்துக் கொள்ளுங்கள். தோல்வி உங்களை அடுக்கடுக்காக தள்ளினால் மனம் தளராமல் உங்கள் வெற்றிகளை அடுக்கடுக்காக எடுத்து வையுங்கள். ஒரு நாள் நீங்கள் எடுத்த முயற்சி கோபுரமாகும், வெற்றி உங்கள் மகுடமாகும். உங்களிடம் இருக்கும் திறமையும் வெற்றியும் வெளிக்கொண்டு வர கடவுள் கொடுக்கும் பரீட்சைதான் சோதனை. நீங்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள். அது தெரியாமல் ஏன் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் எண்ணங்களை சிறப்பாக மாற்ற ஒவ்வொரு நொடியும் முயற்சி செய்யுங்கள். உங்களது இன்றைய எண்ணங்கள் நாளை உங்கள் வாழ்வை மாற்றும். உங்கள் வெற்றிகளை விதி எனும் கதவு மூடினால் நம்பிக்கை எனும் சாவி அந்த கதவை திறக்கும். நம்பிக்கை வையுங்கள், அதன் பலன் நிச்சயம் உண்டு. எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் என்றால் மனிதனுக்கு மதி என்பது தேவையே இல்லையே. முயற்சி செய்தும் வெற்றி பெறவில்லை என்று வருந்துவதை விட அடுத்த வெற்றிக்கான முயற்சியை முன்னதாக கொடுத்துவிட்டோம் என்று நினைப்பது வெற்றிக்கான முதல் படி. எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கை கொண்ட மனிதராக இருங்கள். தன்னம்பிக்கை இருக்கும் இடங்களில் ஆறுதலுக்கு அதிக வேலை இருப்பதில்லை. எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் என்றால் மனிதனுக்கு மதி என்பது தேவையே இல்லையே. உங்களிடமுள்ள ஒரே உண்மையான மூலதனம் உங்கள் நேரம். கவனமாக முதலீடு செய்யுங்கள். இறைவன் தரும் ஒவ்வொரு நாளையும் வாழ்வின் மிக சிறந்த நாளாக எண்ணுங்கள். வாழ்வில் சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சோர்ந்து விடாதீர்கள். உங்களிடம் இருக்கும் திறமையும் வெற்றியும் வெளிக்கொண்டு வர கடவுள் கொடுக்கும் பரீட்சைதான் சோதனை. நீங்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள். அது தெரியாமல் ஏன் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? நம்பிக்கையோடு இருங்கள். காலம் பறக்கும் என்பது உண்மைதான். ஆனால் வாழ்க்கையை இயக்குபவர் நாம் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு நேரத்தை மாற்றிக் கொள்ளுங்கள்.